அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தனிமையை அனுபவிக்காதவங்க யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இன்னைக்கு வந்திருக்கு. சின்ன குழந்தைகளை தனிமையில் அனுபவிக்குது. ஏன்னா பெற்றோர்கள் பிள்ளைய வீட்டில் விட்டுட்டு போயிடுறாங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட விட்டுட்டு போயிடுறாங்க. பிள்ளைகளினுடைய நிலை கேள்விக்குறியாகி விடுகிறது. நான் ஒரு திரைப்படம் கூட பார்த்தேன். அதில் ஒரு பெண் என்ன பண்ணுறா, வாலிப வயதில் ஆணை கண்டாலே ஒரு வெறுக்கிறாவ. ஏன் வெறுக்கிறா அப்படின்னு பார்க்கும்போது, அவளுடைய அண்ணனினுடைய நண்பனே அது சின்ன குழந்தையா இருக்கும்போது அதுக்கிட்ட வந்து தவறாக நடக்கிறான். அதை வந்து ஆனால் அவனை நம்புகிறாங்க அந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம், அண்ணன் தானே அண்ணன் தானே அப்படின்னு. அண்ணன் என்ன பண்ணுறான், அவங்ககிட்ட விட்டுட்டு அவன் ஓடி போயிடுறான். அதே மாதிரி அவங்கெல்லாம் விளையாட ஓடி போயிடுறாங்க. அந்த நண்பன் மட்டும் பார்த்துக்கிற மாதிரி நான் ஒரு படம் பார்த்தேன். ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்தது. இது திரைப்படங்களில் தான் இருக்குதா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க, நிஜமாவுமே நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத நான் கேள்விப்படுறேன். அதனால் இன்றைக்கி பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, யாரையும் நம்புறதுக்கு தயாராக இல்லை. அது ஒரு விதமான தனிமை. வயதானவர்கள் அனுபவிக்கக்கூடிய தனிமை இருக்குது பாருங்கள், அது ஒரு கொடுமையானது. அது ஏன்னா நல்லா இருந்துட்டு இன்றைக்கி அவங்கள சீண்டுவாரற்று ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அந்த பெரியவர்களுக்கு தரக்கூடிய என்ன ஒரு வார்த்தை பேசுறது தானே, அது கூட பேசாமல் அவங்கள வந்து தனிமையில் விட்டுறது. அவங்களா எழுந்திருக்கும் போது எழுந்திருக்கலாம், சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கலாம், தூங்கும்போது தூங்கிக்கலாம். சுதந்திரம் என்ற பேரில் அவங்கள வந்து கொஞ்சம் கூட அவங்கள வந்து பார்க்காமல் இருக்கக்கூடிய தனிமை ரொம்ப கொடுமையானதாக இருக்குது. இது வந்து எல்லா வயதினர்களுக்கும் இருக்குங்க. சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா வயதினருக்கும் தனிமை இருக்குது. தனிமைப்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது வேற, தனிமையாக அவர்களை ஒதுக்கி விடுவது அப்படிங்கிறது வேற. தனிமைப்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க சன்னியாசியாக போயிடுவாங்க. இந்த திருவண்ணாமலையிலெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்க தன்னை குடும்பத்திலேருந்து தனிமைப்படுத்தி கொண்டு அவங்கெல்லாம் போயிட்டாங்க. அது மாதிரி இல்லாமல் குடும்பத்துக்குள்ளேயே, வீட்டுக்குள்ளேயே, உறவுக்குள்ளேயே உறவினர்களில் ஒதுக்கி வைக்கக்கூடியவர்கள், சொந்தங்களில், நட்புகளில், குடும்பத்தில் இந்த மாதிரி ஒதுக்கி வைத்து தனிமையில் வாழக்கூடியவர்கள், வாடக்கூடியவர்கள், வாழவும் தான் வாடவும் தான் இருக்கக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள் இன்றைக்கி இருக்காங்க. நிறைய கணக்கு வழக்கெல்லாம் எடுக்கும்போது நிறைய பேர் ஒரு 50% மேலே தனிமையிலே துயரப்படுபவர்களை பற்றி குறிப்பிடுறாங்க.
இதுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா, இன்றைக்கி நிறைய சோஷியல் மீடியா வந்துட்டுதுங்க. இது நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக இந்த தனிமையில் இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கலாம். இன்னும் சில இடங்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், தனிமையில் இருக்கிறவங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் உங்களோட பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக சில சங்கங்கள் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தனிமையில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்களோட கொஞ்ச நேரம் உரையாடுவது, எதை பற்றியாவது பேசுவது அப்படிங்கிறது இருக்குது. சோஷியல் மீடியாவில் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், இதில் எல்லாம் நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டால் நிறைய பேசுகிறத கேட்கலாம். ஆனால் நாம் பேசணுமே, நம்ம ஏதாவது பேசினா தானே நம்முடைய தனிமை நம்மளை விட்டு மாறும். அதுக்கு நாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு தான் இந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி பேசுகிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா அவங்க வந்து நிறைய எழுதலாம். நிறைய எழுதுவதன் மூலம் எத்தனை வயதுக்கு மேலே பெரிய பெரிய எழுத்தாளர்களானவங்கள்லாம் இருக்காங்க, புத்தகம் போடுறவங்களாம் இருக்காங்க, அந்த மாதிரி எழுதலாம். இதை பற்றி நான் படிக்கும்போது எனக்கு அந்த பழைய காலத்தில் ஆடிப்பெருக்குன்னு ஒரு சினிமாவில் ஒரு பாட்டு ஒன்று வரும், தனிமையிலே இனிமை காண முடியுமா? நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தனிமையிலே இனிமை காண முடியுமா? நள்ளிரவினிலே சூரியனும் தோன்றுமா? துணை இல்லாத வாழ்வினிலே சுகம் வருமா? அதை சொல்லி சொல்லி திரிவதனால் துணை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி. நம்ம தனியாக இருக்கோம் தனியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுனால என்னங்க பெரிய சுகமாக வந்துட போகுது? இல்லை தனியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுனால யாராவது நமக்கு துணையாக வரப்போகிறாங்களா அப்படின்னு அந்த கேள்வி எழும்போது அதுக்கு அந்த பாடல்லையே ஒரு பதில் சொல்லுது. யாருமே தனிமையில் இல்லைங்கிறத உணரணும். இதை தான் ஆன்மீகம் நமக்கு உணர்த்துகிறது. நீ வந்து கடவுளோட தான் இருக்க, கடவுள் உனக்குள்ளே தான் இருக்கிறார். வேதாத்திரி மகரிஷியோட தவத்தில் சொல்வாங்க, தெய்வீக ஆற்றல் எல்லா இடங்களிலேயும் பரவி இருக்கிறது அப்படின்னா நம்மளை சுற்றி தெய்வீக ஆற்றல் இருக்குது, இப்போ கடவுள் நம்மளை சுற்றி இருக்காரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருந்தது அப்படின்னா நம்ம வந்து தனிமையில் இல்லைங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். எங்காவது ஒரு பேச்சு குரல் கேட்கும் நமக்கு, அப்போ நான் தனியாக இல்லை, யாரோ ஒருத்தவங்க அங்கே இருக்காங்க பக்கத்தில் அப்படிங்கிறது கேட்கும். அந்த பாடலில் சொல்லுவார், மலர் இருந்தால் மனம் இருக்கும், தனிமை இல்லை. மலர் இருக்கும்போது அங்கே பக்கத்தில் வாசனை இருக்காது, ஒன்றும் தனிமை இல்லை. கனி இருந்தால் சுவை இருக்கும், தனிமை இல்லை. கனி இருக்கும்போது கூடவே சுவையும் இருக்கிறது, தனிமை இல்லை. கடல் இருந்தால் அலை இருக்கும், தனிமை இல்லை. கடல் கூட தனியாக இல்லை. அதனால் இந்த உலகத்தில் நாம் யாருமே தனிமையில் இல்லை அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு எண்ணம் நமக்கு வரணும். நாம் வந்து நம்ம கண்ணுக்கு எதுக்கு தான் அவங்க தெரியாமல் இருக்காங்களே தவிர, ஆனால் நம்மை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அப்போது தனிமையில் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அதை அடுத்து அதில் சொல்கிறாரு, பனிமலையில் தவம் இருக்கும் மாமுனியும் கொடி படையுடனே பவனி வரும் காவலனும் கவிதையிலே நிலை மறக்கும் பாவலனும் இந்த அவனியெல்லாம் போற்றும் ஆண்டவனாக இருந்தால் கூட.
தனிமையை அவங்க இன்பம் காண முடியாது. அவங்கள சுற்றி இந்த பொருள்கள் இருக்குங்கிறதையெல்லாம் உணரும்போது அந்த இன்பம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் யாரும் தனிமையாக இருக்கோம் அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. நாம் எல்லாருமே டிவி பார்க்கும்போது, ஃபேஸ்புக்குக்கு போகும்போது, யூடியூப் பார்க்கும்போது, இன்ஸ்டா பார்க்கும்போது, அதில் எல்லாம் பார்க்கும்போது நாம் அவங்களோட சேர்ந்து இருக்கோங்கிற ஒரு உணர்வு நமக்கு இருக்கும். மற்ற நேரங்களில், பார்க்காத நேரங்களில் இந்த வானமும் இந்த பூமியும் நம்ம மனசே நம்மளோட இருக்கே, நம்முடைய நினைவுகள் நம்மளோட இருக்கே, நாம் ஒன்றும் தனிமையிலேயே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சூழ்நிலைக்கு ஏற்ப நம்மை நாம் மாற்றிக்கொள்ள பழகிட்டோம்னா இந்த தனிமை நம்மளை பாதிக்காது. நமக்கு எது பிடிக்குதோ அதை நம்ம செய்யலாங்க. நம்ம அந்த நேரத்தில் ஒரு பாட்டு பாடிட்டு உட்காந்துருக்கலாம், ஒரு புத்தகத்தில் எதையாவது எழுதிக்கிட்டு உட்காந்துருக்கலாம், மனசில் இருக்கிறத எழுதி பார்க்கலாம், படித்து பார்க்கலாம். இதெல்லாம் நிறைய வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. அதனால் தனிமையை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க. தனிமையானவர்கள் யாரெல்லாம் நம்மளை சுற்றி இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு அவங்களோட நாம் வந்து ஒரு நட்பு வட்டத்தை உருவாக்கி கொண்டால் அந்த நட்பு வட்டத்தோட போய் நம்ம பேசிட்டு உட்காந்துருக்கலாம். நான் தனிமையாக இருக்கிறேன் அப்படின்னு நம்ம உணர்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் உணரக்கூடியவர்கள் நம்மளை சுற்றி இருப்பாங்க. அவங்கள தேடி பிடித்து கொண்டு நாம் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அவங்களோட பேசி கொண்டு இருக்கும்போது அந்த தனிமை நம்மை விட்டு போய்விடும் அப்படிங்கிறதையும் நாம் புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் அவங்ககிட்ட சொல்கிறதுல என்னங்க, நானே பார்க்குறேன், நிறைய பேர் என்னுடைய வயதிலே இருக்கக்கூடியவர்கள்லாம் தனித்தனியாக ஒரு குழு மாதிரி உட்காந்துக்கிட்டு பேசிக்கொண்டிருப்பதை நான் வந்து பார்க்குறேன். அது ஒரு பார்க்கில் பேசுகிறாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, கோயிலில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நாம் யாரும் தனிமையில் இல்லைங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை அப்படி தான் நம்மளை ஆக்குது அப்படின்னா சூழ்நிலை மாறும்போது சூழ்நிலைக்கு ஏற்ப நம்மை நாம் மாற்றிக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கை இனிதாக இருக்கும். சரியா? அதனால் தனிமையை பற்றி கவலைப்படாதீர்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.